குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய 9 பேர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதி. நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது, இலங்கை மின்சார சபை அறிவிப்பு. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்திற்கு வலுக்கும் தமிழர் தரப்பு ஆதரவு. யோஷித ராஜபக்சவிற்கும் அவரது பாட்டிக்கும் வெளிநாடு செல்ல தடை. நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்வெட்டு அமல்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் இன்று கலந்துரையாடல் நடைபெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை மின் நிலையத்தில் உள்ள 3 மின்மாற்றிகள் செயலிழந்ததால் நேற்று இன்றும் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் 1.5 மணி நேரம் மின்தடை செய்ய முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குளவிக்கொட்டுக்கு இலக்கான 9 பேர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று செவ்வாய்க்கிழமை வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது 2 சிறுவர்கள் உட்பட 9 பேர் குளவிகளின் தாக்குதலுக்கு உள்ளாகி வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்திற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கம் தமது ஆதரவை தெரிவித்துள்ளது. தனியார் காணிகளுக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரைக்கு எதிராக விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களின் ஏற்பாட்டில் இன்று செவ்வாய்க்கிழமை மாலை போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளும் தமது ஆதரவை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத பண மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபொரஸ்ட் ஆகிய இருவருக்கும் எதிராக போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பணம் பெறப்பட்ட விடயம் குறித்து ஜோசிதவினால் நியாயமான விளக்கத்தை வழங்க முடியாத காரணத்தினால் போலீசாரால் பண மோசடி சட்டத்தின் கீழ் குறித்த இருவருக்கும் எதிராக வழக்கு தாக்குதல் செய்யப்பட்டுள்ளது. இன்று கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் யோஷித ராஜபக்ச மற்றும் டெய்சி ஃபொரஸ்டை சந்தேக நபர்களாக போலீசார் பெயரிட்டு பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். டெய்சி பொரஸ்டுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் கடற்படை விடுதியில் தங்கியிருந்த இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று செவ்வாய்க்கிழமை கதிர்காமம் கடற்படை விடுதியில் இந்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் மாத்தறை கெக்னதுர பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண்ணும் 36 வயதுடைய ஆணும் காயமடைந்துள்ளனர். காலை உணவை தயாரித்துக் கொண்டிருந்த போது எரிவாயு சிலிண்டர் வெடித்ததாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். நுவரேலியாவில் இன்று காலை வேளையில் பனிக்கட்டிகள் வீழ்ந்துள்ளன. உறைபனிக்கு பதிலாக இம்முறை பனிக்கட்டிகள் வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலநிலை மாற்றத்தால் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களுக்கு இடையில் நுவரேலியாவில் உறைபனி விழுவது வழமையான நிலையில் இந்த முறை நுவரேலியாவில் காலை வேளையில் அதிக பனிக்கட்டிகள் வீழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 13 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். 7 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பலின் தலைமையில் இடம்பெற்றுள்ளதுடன் ஏனையவை தனிப்பட்ட தகராறு காரணமாக இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குற்றப்புலனாய்வு பிரிவின் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு, சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு மற்றும் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவற்றை நிறுவ தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அவுஸ்திரேலியாவிற்கு புலம்பெயர்ந்துள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளை விளையாட்டுத்துறை பிரதியமைச்சர் சுகத் திலகரத்ன மறுத்துள்ளார். தற்போது தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தனது தனிப்பட்ட பணத்தில் தான் இந்த பயணத்திற்கு நிதியளித்ததாகவும் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி மீண்டும் இலங்கை திரும்ப உள்ளதாகவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சனிக்கிழமைக்குள் காசாவில் இருந்து வரும் இஸ்ரேலிய பிணைக்கைதிகளை விடுவிக்காவிட்டால் அமைதி ஒப்பந்தம் ரத்தாகும் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தம் அண்மையில் கையெழுத்தான போது ஹமாஸ் பயங்கரவாதிகள் பிடித்துச் சென்ற பிணை கைதிகளை விடுவிக்கவும் இஸ்ரேல் சிறையிலுள்ள பாலஸ்தீனர்களை விடுவிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இதன்படி பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். கொஞ்சமாக விடுவிக்காமல் அனைத்து இஸ்ரேலிய பிணை கைதிகளும் சனிக்கிழமை 12 மணிக்குள் திரும்பி வராவிட்டால் அமைதி ஒப்பந்தத்தை ரத்து செய்யப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அரிசோனாவில் உள்ள விமான நிலையத்தில் 2 ஜெட் விமானங்கள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது தரையிறங்கும் கியர் செயலிழந்து ஒரு ஜெட் விமானம் ஓடுபாதையில் இருந்து விலகி விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றும் ஒரு ஜெட் விமானத்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதேவேளை அமெரிக்காவில் கடந்த மாதத்திலிருந்து இதுவரை 5 விமான விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.